வணக்கமே.
வணக்கமே. அறமொரு இம்மென நாயகனுக்கு 64.
அறப்புறம் இன்பம் என மாயப்பல 64.
அறமொரு இம்மென நாயகனுக்கு 64 வாங்கி வைத்த ஆசனுக்கு வணக்கமே. எங்கள் வார்த்தைகள் கூற வேண்டும். வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
அந்த வணக்கமே.
பாப்பா படிப்பிள்ளை பெண்டாட்டி இருந்தானே பழனியப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பில பெண்ணாகியான பள்ளியப்பனுக்கு வணக்கம்.
பாப்பா படிப்பிள்ளை பெண்டாட்டி இருந்தானே பழனியப்பனுக்கு வணக்கம். பாவாடை
நல்ல பாவாடை
பாவாடை இழுத்த பாவாடை தத்த பாவாடை தத்த பாவாடை தத்த பாவாடை பாவாடை கட்டிக்கிட்டு மத்தாளுக்கான எனக்கு பாவையின் அவர்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மத்தால் கடவுக்கும் பாவ புண்ணியனுக்கு வணக்கம்.
மத்தவங்க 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 கேட்டு கல்யாணம் செய்பவர்கள் வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க மத்தவங்க தொல் கேட்டு கல்யாணம் செய்வதற்கு வணக்கம்.
மத்தவங்க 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 கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம். காதலில் தோல்வி கண்டு முத்தம் கொடுத்து கைலாசம் போவதற்கு வணக்கம்.
கோவிந்தா கோவிந்தா.
பொல்லாத வட்டி பங்கு வல்லாத கண்ணனுக்கு முட்டேனே கோடி வணக்கம்.
பொல்லாத வட்டி பங்கு வல்லாத கண்ணனுக்கு உலக கோடிந்தா வணக்கம்.
பொல்லாத வட்டி பங்கு வல்லாத கண்ணனுக்கு பொட்டேனே கோடி வணக்கம். எங்க புருஷனை அறியாம புள்ள குட்டி பெற்றிருக்கு முன்னியவதிகளுக்கு வணக்கம்.
நல்ல புருஷ அறியாமல்ல புள்ள குட்டி பெற்றிருக்கு புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்கு முன்னியவன்களுக்கு வணக்கம்.
நல்ல பொண்டாட்டி இருக்கையில பாட்டி வச்சிருக்கு பப்புன்காருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்கு பெட்டிக்காரருக்கு வணக்கம் வணக்கம். பொண்ண தமிழ்நாட்டு சொல்ல வணக்கமே. எங்கள் வார்த்தைகள் கூற வேண்டும். வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
அங்கு வணக்கமே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு எனதருமை தாய்மார்களே, தாய்க்குலங்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போற்று நல்லவர்களே, ஏடு போற்று மெழுத்தார்களே, காரைக்கால் சென்று மாலை விடுதலை ஏழை விவசாய பெருங்குடி மக்களை, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, நாடகத்திற்கு வந்தவர்களே, நாடகத்திற்கு வராதவர்களே, கல்யாணமானவர்களே, கல்யாணமாக காத்துக் கொண்டு இருப்பவர்களே, பிள்ளை குட்டி பெற்றவர்களே, பிள்ளை குட்டி பெற எதிர்பார்த்துக் கொண்டு இருப்பவர்களே, உங்களை பேருக்கு எனது சார்பாக நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பபூன் வெளியில வந்தாச்சு, கூட்டம் கூடியாச்சு.
அப்புறம் மாப்பிள எங்க?
அருமையான கூட்டம். கீழ பூங்குடியில இந்த 6 வருஷம் நான் வந்திருக்கேன். இந்த 6வது வருஷம் இன்னைக்கு தான் கூட்டமே. ஏன்னா மழை இல்ல.
மழை இல்ல.
இந்த மழை வேண்டிருந்துன்னா இந்த கூட்டம் இருக்காது. என்ன வாத்தியாரு? ஆமா, ரொம்ப சந்தோஷம். இடத்தை பார்க்க முடியாது, அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாரு அம்மா. என்ன காரணம்?
என்ன நினைக்கிறேன் நான்? ஆமா, ஏன்னா மழை வருஷம் வருஷம் எப்படி மழை பெஞ்சிரும், இந்த வருஷம் மழை இல்ல, சரி ஈரம் இல்லாம இருக்கேன், நம்ம போய் சத்த போய் நாடகம் பார்த்துட்டு வருவான் அப்படின்னு வந்திருப்பாங்க. ஏன்னா சில பேர் வந்திருப்பாங்க நாடகத்தை முழுமையா பார்க்கணும் வந்திருப்பாங்க. சில பேர் வந்திருப்பாங்க நாடகத்துல முழுமையா பார்க்கணும் வந்திருப்பாங்க. சில பேர் வந்திருப்பாங்க இந்த பப்பு டான்ஸ் வரைக்கும் பார்த்துட்டு போகணும்னு வந்திருப்பாங்க. சில பேர் இந்த வள்ளி நாரதர் தர்க்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் வந்திருப்பாங்க.
சரி.
சில பேர் முருகனை பார்க்கணும் வந்திருப்பாங்க. முருகன் என்ன சாதாரண ஆளா? ரொம்ப ரொம்ப சின்ன பையன்.
ரொம்ப சின்ன பையனா?
ஆமா ஆமா, அப்படியே இன்னைக்கு அருமையான பையன், 16 வயசுல இன்னைக்கு ரொம்ப சின்ன பையன் தான்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
இன்னைக்கு இருக்கிறதுலே ராஜ நடிகர்களே ரொம்ப சின்ன பையன் அந்த பையன் தான்.
ஓஹோ.
ஆமா, வந்திருக்க நடிகர்களே மொத்தம் 10 பேர் வந்திருக்கிறா. இந்த 10 நடிகர்கள் வந்திருக்கிறது ராஜ நடிகர் மட்டும் ஒரு பையன் தான் சின்ன பையன்.
ஆமா. பல பல பல.
அப்படி நடிகர்கள் வந்திருக்க கூட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கு மாமா.
எப்படி?
சில பேர் இந்த பாப்பா அப்பன் நல்லா பேசுவான், நல்லா பாடுவான், நல்லா ஆடுவான், நல்லா செய்வானா, தொழிலு உசுறு ஒரு மாதிரி கேட்கக்கூடாது.
என்னத்த தொழில
சில பேர் வந்திருப்பாங்க இந்த டான்ஸ் கிளப்ப நல்லா வழியா கூட்டி வந்திருக்காங்களா, இல்ல எது கிளவிய கிளவிய கூட்டி வந்திருக்காங்களா. ஏன்னா நிறைய ஊர்களில் பாத்தீங்கன்னா நோட்டீஸ்ல ஒரு ஆளை போட்டிருக்கான்.
ஆமா.
திடீர்னு அவங்களுக்கு வகுத்த வழி வாய வழி இல்ல அவ அம்மாவுக்கு முடியல அப்பாவுக்கு முடியல அப்பத்தா இறந்து போச்சுன்னு சில நேரம் வராம இருந்து போயிருங்க.
சரி.
அந்த நேரம் இந்த கிழடு கட்டியை கூட்டிட்டு போயிடுறது டான்ஸ் கிடைக்காத பட்சத்துக்கு.
பட்சத்துக்கு.
ஆமா, ஆனா இன்னைக்கு வந்திருக்க பிள்ளை சாதாரண பிள்ளை இல்ல. இந்த நோட்டீஸ்ல யார போட்டிருக்கோ அதுவே இன்னைக்கு வந்திருக்குது.
வேற ஆஹா.
அருமையான பொம்பளை பிள்ளை. சில பேர் வள்ளிய பக்கம் நோக்கம். வள்ளியில சாதாரண ஆளா?
யாரு?
இன்னைக்கு நம்ம ஊருக்கு இன்னைக்கு மணப்பாறையில இருந்து வள்ளியவா கூட்டி வந்திருக்கான்.
வேற
அம்மன் சிலையவே கொண்டுகிட்டு வந்திருக்கான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, அம்மன் சிலையவே வந்து இந்த கீழப்பக்குடி மேடையில இந்த நிறைந்த சபையில நிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
சில பேர் நாரதரை பார்க்கணும் நோக்கம்.
சரி.
நாரதர் நல்லா பாடக்கூடிய ஆளு. அதே மாதிரி வந்திருக்க ராஜ நடிகர் எல்லாமே திறமையான நடிகர்கள், பாடக்கூடிய ஆளு, பேசக்கூடிய ஆளு. இந்த நடிகர்கள் பூரா சரியான நேரத்துக்கு அவங்க திறமையில காட்டணும் அப்படின்னா இந்த நாடகத்துல அவங்க சரியான நேரத்துக்கு வெளியில வர்றது வராதது எல்லாமே என் கையில தான் இருக்கு.
கண்டிப்பா உங்க கையில தான் இருக்கு.
ஏன்னா இந்த நாடகத்துக்கு கதாநாயகன் வந்து முருகன் தான்.
முருகன்.
ஆனா முதல் கதாநாயகன் நான் தானே.
ஆமா ஆமா ஆமா.
நான் பார்த்து அவங்க பூரா சரியான நேரத்துக்கு வெளியில வர்றது என் கையில தான் இருக்கு. என்ன காரணம்னா இந்த நாடகத்தை நீட்டுறது குறைக்கிறது எல்லாமே என் கையில தான்.
என்ன காரணம்? அது என்ன நீட்டுறது குறைக்கிறதுனா?
இப்ப நான் வந்து நிக்க நினைச்சா 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நான் நிக்கலாம், திறமை இருக்கு.
நிக்கலாம். பலே பல. அந்த அந்த இந்த வாகனத்தை நல்லா சொல்லுங்க.
ஆமா, அப்படின்னு திறமை இருக்கு. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் 1.5 மணி வரைக்கும் கூட நான் நிக்கிறதுக்கு திறமை இருக்கு.
திறமை இருக்கு.
ஆனா வந்திருக்க நடிகர்கள் எல்லாருமே காசு வாங்குறது தானே.
ஆமா,
அவங்க அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும்ல. இப்ப எனக்கு ஒரு திறமை இருக்குன்னா வந்திருக்க நடிகர் அவங்கவங்களே திறமை இருக்கு.
கண்டிப்பா திறமை இருக்கு.
அவங்கவுங்க திறமையில சரியான நேரத்துக்கு வெளியில இருந்து காட்டினாத்தே அடுத்த வருஷம் எல்லாருமே இந்த நேரத்துக்கு வர முடியும்.
ஆமா.
நம்மளே நின்னுகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
ஐயா,
அதனால இன்னைக்கு சரியான நேரத்துக்கு அதுலயே நம்ம கிராமத்துல வந்தவனே சொல்லிட்டாங்க, தம்பி முத்துராஜா வந்திருக்க நடிகர் எல்லாத்துக்கும் அவங்கவுங்க டயத்தை கொடுத்துருங்க, உங்க டயத்தை கொஞ்சம் சுருக்கிக்கிறங்கன்னு.
என்னன்னு? ஓஹோ.
அப்ப அவங்க சொல், நான் எள்ளுன்னா என்னையா நிப்பேன்.
நிக்கினு.
அப்படியாப்பட்ட இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். உண்மையிலே இந்த நிறைந்த மேடையில சொல்றேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
காரணம் என்ன மாப்பிள்ள?
என்ன காரணம் தெரியுமா? நம்மளும் எத்தனையோ ஊர்களுக்கு நாடகத்து போறோம்.
சரி.
ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமா பார்க்கிறோம். இப்ப நம்ம மாசம் 30 நாள் நாடகத்து போறோம்.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசம் பார்க்கிறோம். எப்படின்னா ஒரு சில ஊர்களை ஆண்களா கூட்டம் கூடியிருப்பாங்க, ஒரு சில ஊர்களை பாத்தீங்கன்னா பெண்களா கூட்டம் கூடியிருப்பாங்க.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
இப்ப நிறைய ஊர்கள்ல பெண்கள் நாடகம் வர்றதே கிடையாது.
ஏன் மாப்பிள்ள, என்ன காரணம் அது?
நிறைய ஊர்களை பெண்கள் நாடகம் குறைந்ததுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, இந்த பப்பு டான்ஸ் நாங்க தான்.
வேற ஏன் மாப்பிள்ள
ஏன்னா இந்த மைக்கு கிடைச்சது எங்க நோக்கத்துக்கு ஆபாச பேச்சா பேசுறது, புளுத்த பேச்சா பேசுறது, என்ன பேசினாலும் அவங்க தலையெழுத்து கீழே உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நம்மள என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு நம்ம நோக்கத்துக்கு ஆபாச பேச்சா பேசுறது.
புளுத்த பேச்சா? ஓஹோ,
இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, ஒரு நாலு கெட்ட கெட்ட வார்த்தை அந்த மேடையில இருந்து பேசினேன்னா ஆம்பளை கேட்க உட்கார்ந்து சிரிப்பா சந்தோஷமா இருப்பாங்க.
பேசுறது ஆமா,
மக்கள் பப்புன்னு பிச்சுட்டாண்டா, அருமையான கோமாளி பிடிச்சாண்டா பேசணும் அப்படின்னு இவங்களுக்கு அப்படியே அருணா கொடியெல்லாம் புரு புருன்னு இருக்கும், குளு குளுன்னு இருக்கும்.
அடடட பேசுனேன். ஓஹோ,
சரி நல்லாத்தையும் ஆம்பளை இவ்வளவு விரும்புறாங்க அப்படின்னு நாலு வார்த்தை அசிங்கமா பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை நம்பி உட்கார்ந்துருக்க ஆத்தாமார் ஊரா வந்திருக்காங்க.
விரும்புற
யாரை நம்பி?
யாரு நம்பி?
உங்களை நம்பியா?
வேற யார் நம்பி?
பப்புனு என்னைய நம்பி வந்திருக்காங்க. இந்த கோமா என்னைய நம்பி தான் வந்திருக்காங்க.
உங்களை நம்பி தான் வந்திருக்காங்களா?
ஆமா, ஏன்னா உண்மை அதுதான்.
உங்க
எல்லா ஊர்லயும் நாடா பார்க்க பெண்கள் வர்றதில்ல.
சரி,
ஆனா இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க, என்னைய நம்பி தான் உட்கார்ந்துருக்காங்க.
உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க மாப்பிள்ள.
நல்ல விதமா பேச என்ன வாத்தியாரு?
உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க, எங்களை நம்பி வரல.
ஆமா, இல்லங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க, எங்களை நம்பி வரல.
ஆமா, இல்ல.
இல்ல வாங்க
ஐயா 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 அப்பா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உட்காருங்க வாத்தியாரு.
கிளப்பியா முதல்ல
நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க முதல்ல.
சொல்லுங்க மச்சான்.
நீங்க வந்து இந்த பெட்டியத்தை அமுக்க முடியும், நான் மைக்கில் பேசுறத சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
ஓ, அத சொல்றீங்களா?
அதை சொல்றேன். நீங்க வேற பெட்டியை தூக்கிட்டு போயிட்டா ஊர்ல என்ன அடிச்சு விடுவாங்க, நீங்க வேற.
இருக்கட்டும்.
ஆமா, அதனால இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்கன்னா பப்புனு என்ன நம்பி உட்கார்ந்துருக்கா, நல்ல விதமா பேசுவேன், நல்ல விதமா நடிப்பேன் அப்படின்னு நம்பிக்கையில உட்கார்ந்துருக்காங்க. இவங்க உட்கார்ந்து நாடக விடிகிற வரை பாக்குறது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு 10 10 பேரா எந்திரிச்சு வீட்டுக்கு போறது எல்லாமே என் கையில தான் இருக்கு.
சரி, என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறேன்னா எந்திரிச்சு புளுத்த பேச்சா பேசிவிட்டு ரோட்டு வழியா வீதி வழியா நடந்துக்கிட்டு போவாங்க. பாப்புனுக்காரன் முகரே பருப்பு முகரே என்ன பேச்சு பேசுறாங்க, உள்ளூர்காரனை போட்டு இப்படி கேவலப்படுத்துறாங்க இப்படி.
இந்த பாருங்க மாப்பிள்ள, எந்த ஊரை வேணா சொல்லுங்க, ஆனா நம்ம ஊரை பத்தி மட்டும் சொல்லாதீங்க.
சரி, ஏன்
அது என் தாய் மக்கள், என் கூட பிறந்தது இல்லை, யாரும் போகாது, போகாது.
போகாதா? சரி, ஒருவேளை போயிட்டா போயிட்டா என்ன செய்யும்?
நான் சொல்றேன் மாப்பிள்ள, போகாது.
போனா என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேளுங்க. நல்ல பாம்பு சுத்தி சுத்தி குடியிருக்கிற இடத்துல யாரும் போக மாட்டாங்க.
நல்ல பாம்பா பாவி இருக்கட்டும். ஆகிய வந்ததுக்கு வரவேற்பு எப்படி சொல்ல தெரியுமா? கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, உங்க காதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
அதற்கு அடுத்தபடியாக காலுணோசிக்கும் அன்பு மாமா கே ராஜா மாமா அவர்களுக்கு நாடக கலைக்குழு சார்பாக நன்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா, இதை கட் பண்ணுங்க. ராம என்னது எதுடா இதானா?
சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கட்டும். ஆமா, ஆகினால் இந்நகரத்தின் பொன்னகரமாய் நன்னகரம் இருக்கும்.
கீழப்பூங்குடியில் அருள்மிகு ஸ்ரீ ஆதிரமணி ஐயனார் மின்னொலி கலையரங்கில் இவரங்க மணி நடக்க இருக்கிற நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம். அது விமர்சக நடைபெற்ற காரணத்தினால். ஆமா, இந்த கலையரங்கம் வந்து 1900 நாடக நடிகர்களுக்குன்னு அண்ணே நல்லா கவனமா கவனிக்கிறேன். 1983ல இந்த கலையரங்கம் கட்டி நாடக நடிகர்களுக்கு பெருமை சேர்த்த கலையரங்கம் இந்த கலையரங்கம். ஆமா, அன்பான கிராமம். முதல்ல இந்த வட்டாரத்திலேயே முதல் முதல்ல கட்டிய கலையரங்கம் அந்த கலையரங்கம். ஆமா, நன்றி. உண்மையிலேயே ரொம்ப பெருமையான விஷயம். முத முத கலையரங்கம் கட்டி அன்பு அப்பா எங்களை மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க இப்ப தலைவரா இருக்காரு. அவர் தான் இந்த மேடைக்கு முத முத கலையரங்கம் கட்டி அவர் தான் வந்தாராம். இன்னைக்கு அதுக்கு பிறகு 40 41 வருஷமா இன்னைக்கு வந்து இந்த கலையரங்கம் இன்னைக்கு இந்த கலையரங்கத்தை பார்த்தா அப்புறம் மற்ற வட்டாரம் பூரா வந்து கலையரங்கம் கட்டி இருக்கிறாங்க. அப்படி பெருமையான மேடையில நம்ம நடிக்கிறோம்னா ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். இந்த மேடைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பான கிராமத்திற்கு பெரிய ஒரு நன்றியை சொல்லணும்.
ஆமா,
என்ன ஏன்னா எத்தனையோ லட்சங்கள் இந்த மேடைக்கு வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அதுல நம்மளும் ஒருத்தர் நம்மளை மதிச்சு நம்மளை வந்திருக்க அப்படின்னா நம்ம வந்த இடத்த காப்பாத்தணும்ல.
ஆமா,
அதுக்காக அந்த பாண்டி மாமாவுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கு ராஜாவுக்கு, வந்ததுல இருந்து அங்கேதான் பார்த்து கிடக்குறியா. ஆகினால் சென்ற இடமெல்லாம் தனக்கு தன்னை வெட்டு கொண்ட மதிப்பிற்கு மரியாதை உரிய பாசமிகு அன்பு மாமா திண்டுக்கல்லை சேர்ந்த DS ராஜா முகமது மாமா அவர்கள் இவரங்க மணியில் வேடன் வேடன் விருத்தராக ஒருத்தர் கற்றுக் கொண்டிருக்கின்றார். சூப்பர், அருமை. எப்படிங்க பெட்டிக்காரன்னா அப்படி இருக்கணும்ல.
பலே.
சில பெட்டிக்காரங்க கையை வச்சுக்கிட்டு செல்ல நோண்டிக்கிட்டு வீடியோ கால் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோல போட்டு விடுங்க போட்டு. ஆமா, செல்ல பாத்துக்கிட்டு வீடியோ பாத்துக்கிட்டு அங்க நம்மள்ட்ட பேசுறது நம்மள பாக்குறது இல்ல, அந்த செல்லதையும் பாத்துக்கிட்டே கிடக்குது பொழுது எனக்கு நல்லா இருக்குமா?
பாக்குறது இல்ல.
சரி, அதற்கு அடுத்தபடியாக குயிலிச கோயில வாணி உங்கள் அன்பு காத்திருக்க அன்பு மரியாதைக்குரிய எனது உடன்பிறவா சகோதரி மணப்பாறை அருகாமையில மருதங்குடியை சேர்ந்த எம்.ஏ. திலகவதி அக்கா அவர்கள் இவர்களுடைய வள்ளியடியை காத்துக் கொண்டார்கள். எப்படிங்க, எப்படி இப்படி உங்களால முடியுது? சரி, அதற்கு அடுத்தபடியாக அடுக்குமொழி பேசி திருக்கடும் பாடலை பாடி உங்களை மேல வந்திருக்க மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நாதகான பேரு அன்பு மாப்பிள்ளை அறந்தாங்கி அருகாமையில இரட்டையாளத்தை சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இவர்கள் கானப்பிரியன் கழகப்பிரியன் நாடகத்தை தொடங்குகின்றார்.
ஏ அப்பா, உங்களை எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் மாசம் 30 நாள் நாடகம் ஓடுதுன்னா மணிகண்ட பிறகு சும்மாவா ஓடு? கைத்தொழில் இப்படி இருக்குல்ல. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
கண்டிப்பா மாப்பிள்ள, உங்களோட ஆசீர்வாதம் தான் மாப்பிள்ள,
கண்டிப்பா என்னுடைய ஆசீர்வாதம் இல்ல, இறைவன் போட்டது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஆமா, இவர் வேற யாரும் கிடையாது, எனது அன்பு சகோதரர் மருங்காபுரியை சேர்ந்த எனது அன்பு மாமா ஸ்ரீ ராஜா பப்புனு அவர்களுடைய தம்பி தான் அவர், வேற யாரும் கிடையாது.
நன்றி நன்றி.
எங்க பக்கம் இருந்து பக்கமலை இசைமேலே அன்பிற்கு வாசல் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மச்சான் மருங்காபுரியை சேர்ந்த ஜெய மணிகண்ட பிரபு அவர்கள் இவரங்கமடியில் ஹார்மோனியம் அன்பின் பாட்டு.
நம் மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதை விட்டு பிரியாமல் இன்னும் நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களது தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமாகிய மறைந்த ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவாக இந்த பாடல் அவருக்காண்டி சமர்ப்பணம். இப்பாடல் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, ஒரு நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர். இப்பாடல் அவருக்கே சமர்ப்பணம். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மீன் வியாபாரி அருமையானார் அழகர் அவர்கள் எனக்காக ரூபாய் 101 அன்பளிப்பு கொடுத்து பிரேம் சொத்தார். நன்றி நன்றி, இல்லை வணக்கம், நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக கோடியர்கள் மிருதங்க சக்கரவர்த்தி பாசத்துக்குரிய எனது உடன்பிறவா சகோதரர் கோவில்பட்டி மாநகரை சேர்ந்த அன்பு சகோதரர் கே சந்திரன் அவர்கள் இங்க மிருதங்கம் அட்டோலை
நல்ல கலகலன்னு சிரிக்கணும் அப்படிதான்.
அருகமில்ல சீத்தப்பட்டியை சேர்ந்த டி அனிதா அவர்கள், சீத்தப்பட்டி கருவாச்சி அனிதா அவர்கள் டான்ஸ். அனிதா அனிதா அனிதா.
ஆடி மாச காத்தடிக்க வாடி பொண்ணு தேத்தனைக்க மானே மா கோயில். ஆடி மாச காத்தடிக்க வாடி பொண்ணு தேத்தனை மானே மா கோயிலே, நானே ஆ கோயிலே. அடகாஞ்ச மாடு கம்பளதா காஞ்ச மாடு கம்பளதான் இருக்கிற இருக்கிற ஆடு மாச கதடி அடி பொண்ணு வெதடி நானே வா கோயிலே அடி நானே வா கோயிலே அடிமானே வா கோயிலே அடி நானே வா கோயிலே.
எவ்வளவு வர்ணிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க தலையெழுத்து இதத்தே அமுக்கணும்னு உங்க தலையெழுத்து, செத்ததோல் அடிக்கணும்னு எங்க அண்ணன் சந்திரன் தலையெழுத்து. அந்த மனுஷனுக்கு அதே தான். பாவம் அவர் தலையெழுத்தை பாருங்களேன். தாளக்கார் வர்ற நடிகர்கள் முகத்தை பார்த்தே அடிக்கிறது இல்ல, இதை பார்த்துக்கிட்டே அடிச்சுக்கிட்டு கிடக்கிறதே அவர் தலையெழுத்து.
கொடுத்து வச்ச மனுஷன் அவர்தாப்பா.
அவர் வாங்கி வந்தா வர்ற அப்படி. ஆனா நான் பிறந்த யோகத்தை பாருங்க.
எப்படி?
ஏ அப்பா, ஊர்ல நல்ல சாப்பாடு, காலையில கை நிறைய சம்பளம், அழகான பொம்பளை பிள்ளை, அதுவும் இன்னைக்கு எங்க அத்தாச்சி வேற வந்திருக்கு.
சரி.
அடே அப்பா, அவ்வளவு சந்தோஷம்.
மாப்பிள, எங்க காசெல்லாம் வீடு போய் சேரும்.
என்ன நீங்க மூடிக்கிட்டு இருங்க முதல்ல. என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பாப்பன் இந்த வேறு கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு பணிவுடன் வேண்டி கேட்டு நன்றி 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 நன்றி. என்னை வாழ்த்தி உயர்த்தி பெருமையா எல்லா பெட்டிக்காரும் பாடுற மாதிரி பாடாம நல்லா உயர்த்தி பெருமையா நல்ல பாட்டா பாடுங்க பாடுங்க.
மாப்பிள, உங்களை பத்தியா?
பொம்பளை பிள்ளை வேற வர சொல்லு, நேரம் வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல மச்சான், நம்ம ஊர் மச்சான், 8 மணி வரை கூட நடத்திட்டு போறோம் மச்சான்.
சரி சரி
என்ன மச்சான் நீங்க என்னமா கேட்கறீங்க? மத்த மாதிரி நடிகர்லாம் நாங்க கிடையாது.
சரி சரி சரி.
7 மணி வரை நடத்திட்டோம், நடத்திட்டு போயிட்டே இருப்போம் நாங்க.
8 மணி வரைக்கும் இங்க இருப்பாங்களா? பூரா எந்திரிச்சு வீட்டுக்கு போய் அம்பிட்டோம்.
அவங்க போனா நம்ம நடிப்பான். நான் என்ன சொல்றேன்னா மாப்பிள, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு வேற.
சீரியல் பூரா அமர்த்திட்டு என்ன? சரி சரி.
பாட்டு கேட்டிருக்கீங்க மச்சான். நம்மகிட்ட 2 டைப் இருக்கு மாப்பிள.
அப்படி 2 டைப் எல்லாமே ரெண்டு தான்.
ஆமா, ஐயா ஏத்தி வச்சு பாடுற மாதிரி இருக்கு, தூக்கி வச்சு பாடுற மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி டைப்ல வேணும்?
அது எப்படி எல்லாமே ரெண்டுனா? பொண்டாட்டி ரெண்டு, பெட்டி ரெண்டு, எல்லாமே ரெண்டு எப்படின்னு கேட்கிறேன்.
ஏதோ வாழ்க்கையை ஓட்டுறேன்.
பொண்டாட்டி ரெண்டு, வப்பாட்டி ஏகப்பட்டது. சரி பாடுங்க.
கல்யாணமே ஆகலையா? நீங்க
யாருக்கு? உங்க மயனுக்கு தானே?
இருக்கட்டும் மச்சான். மச்சான் ஏத்தி வச்சு பண்ணுமா, தூக்கி வச்சு பண்ணுமா?
நல்லா உயர்த்தி பெருமையா. நீ யாரா 16 பாட்டு பாடிருக்க, நாசமா போக பாடி தொலையா.
இங்க ஏ உன்னை பாடுறது சும்மா கிடையாதியா. மதுரையில இருந்து கூட்டி வந்தது சும்மாவா? எங்களெல்லாம் எவ்வளவு உயர்த்தி பேசுற, உன்னை நான் உயர்த்தி பேசணுமா இல்லையா?
சரி, நான் எப்பவுமே உயர்த்தி தான் யாரையுமே பேசுவேன், இறக்கியே பேச மாட்டேன்.
அதான் மாப்பிள. மாப்பிள, இந்த ஏத்தி வச்சு தூக்கி வச்சு சொன்னேன்ல, ஏதோ ஒரு டைப் பாடி போடுறேன்.
என்ன அம்மா? சரி
இந்த ரஜினி படம்லாம் பாத்திருக்கீங்களா?
சரி, பார்த்திருக்கேன்.
ரஜினி படம், கமல் படம்லாம் பாத்திருக்கீங்களா? ரஜினி சார் பாட்டு போடுறப்ப அப்படி அழகா ஸ்டில் கொடுத்து அப்படி பாருமா, அதே மாதிரி இப்ப நீங்க நிக்கிறீங்க.
ஆமா, அதே மாதிரி செய்யல.
நீங்க இப்ப வந்து ரஜினி மாதிரி நிக்கணும்.
ஐயோ ரஜினி, நம்ம ரஜினி மாதிரி நான் நிக்க முடியும்.
ஆனா நீங்க நில்லுங்க மாப்பிள. ரஜினி மாதிரி அப்படி அழகா ரஜினி மாதிரி மூளை வந்த மாதிரி நிக்கிற. அங்க திரும்பி நில்லையா முதல்ல? ஆட ஸ்கிரீனை பார்த்து நில்லையா? உங்க பாட்டை பாடி நான் பொழந்து சை இரியா, நீ இரியா மச்சான்.
யாரோ 50 வாட்டி பாடி.
அங்க திரும்பி ஒண்ணு மச்சான். மச்சான் மச்சான் ஏத்தி வச்சுதானே இந்த லைட்டா அந்த மட்டும் வைக்கிறேன்.
பாடுங்க, நல்லா இருப்பேன். எப்பயா பாடுவேன்?
வீடு வரை உணவு, வீடு வரை மனைவி, காடுவரை பிள்ளை கடைசி வரையாரோ, கடைசி வரையாரோ. தம்பி
குண்டுகள்ல தூக்கி போட்டு இந்த பெட்டியை உடைச்சாத்தான் சரியா வரும்.
ஏன்
இல்லைன்னா ஒரு கூட தண்ணி இருக்குல்ல, அதை தூக்கி உள்ள ஊத்து, பெட்டிக்குள்ள ஊத்துங்கனுங்க.
ஏன்
ஏன் வாழ்த்து உயர்த்தி பாட சொன்னா என்னையா பாட்டு? பாட்டே வேணாம், நல்லா இருக்கு.
தூக்கி வச்சு பாருங்க,
இல்ல வேணாம், பாட்டே வேணாம். உங்களை பாட சொன்னதுக்கு
மேலே ஏற்றி பட வேணாம்.
நீ மேல என்ன இங்கிட்டு ஏறினாத்தான் நல்லா இருக்கு. நல்ல பாட்டை ஒரு பெருமையா பாடுங்க.
என்ன பாடுறேன்?
சிரிப்பே சரியில்லையே.
நான் பிறந்த காரணத்தை
பாட்டே வேணாம், நான் அந்த பிள்ளைய வர சொல்லிடுறேன்.
மாப்பிள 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 கோச்சிக்காதீங்க, என் தம்பி தெரியாம பாடிவிட்டாப்ல.
பாட்டே வேணாம், உங்க இதை மூடிக்கிட்டு உட்கார்ந்துருக்க பேசாம. சரி போ.
இந்த முரட்டுக்கால சூப்பர் ஸ்டார் படம் இருக்குல்ல ரஜினிகாந்த், இப்ப அதுல இருந்து உங்களுக்காட்டி ஒரு பாட்டு பிடிச்சிருக்கேன்.
ஆமா, சரி சரி. நீங்களா எங்க
பிஜிஎம் வாசிக்கவா? பிஜிஎம் அண்ணன் சொல்லிடவா? அண்ணனுக்கு ஜெய், காளையனுக்கு ஜெய், அண்ணனுக்கு ஜெய், காளையனுக்கு ஜெய்.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, நீ வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேரு.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
சொல்லுங்க ஐயா.
நாலு பேரும் கொண்டாடுவோம் மாப்பிள, நாலு பேரும் கொண்டாடுவோம்.
போதும், ரொம்ப பெருமையா பாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்ன பாட்டு நான் பாட பண்றேன்.
நீ
அது சரி.
நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். மச்சான் நேரம் அதிகமாயிடுச்சு, பொம்பளை பிள்ளை வேற விட்டுறோம்.
பலே.
பேச விட்டா நான் நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன். ஏற்கனவே ஓடி போயிருச்சு. வர சொல்லிடுமா?
சரி.
வர சொல்லிடுமா? பொம்பளை பிள்ளை வர சொல்லிடுமா? வர சொல்லு, வந்துருதா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாங்க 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 வந்து ஆசை தாங்க.
வாங்க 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 வந்து ஆட்டி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசை தாங்க. வந்திருக்கும் பெரியோரே, அமர்ந்திருக்கும் தாய்மாரே, அனைவருக்கும் கோமாளி வணக்கம். உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன், வந்து வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசை தாங்க. நாடகமா நாடகமுங்க, அது முடிக்க வந்திருந்து பார்க்கணுங்க. நாடகமா நாடகமுங்க, அது முடிக்க வந்திருந்து பார்க்கணுங்க. தூங்காம முழித்திருந்து, தூங்காம முழித்திருந்து நாடகத்தை பார்க்கணுங்க.
தூங்காம முழித்திருந்து
ஊராரே உற்றாரே உட்காருங்க, உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன், வந்து வேணுங்க. வாங்க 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 வந்து காசே தாங்க.
வாங்க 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 வந்து ஆட்டி தாங்க தாங்க தாங்க.